You all right, mate?
10 Benson, 2.
பென்சனா?
Yes.
ப்ளூவா?
Blue.
எத்தனை?
2.
ரெண்டு. இந்த முட்டைக்கு இந்த ரெண்டு. 59.99, 60 pounds.
Thank you.
Hello அண்ணே, டேய் மொட்டை, டேய் மொட்டை, காசை போய் பண்ணிட்டு போடா. மொட்டை வரேன், மொட்டை வரேன். முதலாளி, முதலாளி, முதலாளி,
என்னடா?
அங்கே அவன் தெரியும் 60 பவுன் சாமான் வாங்கி போட்டு காசுடா போகணும். இப்பால கூப்பிடும் வாரேன், வாங்க முதலாளி.
பிடிடா, போய் பிடிச்சவனை கேளுடா போய்.
வாயா வா. வாங்கினது காசு அங்க.
காசு தர முடியாது.
காசு தர முடியாதா? காசு தராட்ட என்ன நடக்கும் தெரியுமா?
என்ன நடக்கும்?
போலீஸுக்கு கால் பண்ணுவேன்.
போலீஸ் என்ன செய்யும்?
போலீஸ் உன்னை ஜெயில கொண்டே விடும்.
ஜெயில விட்டா 24 மணி நேரத்துல நான் வெயில்ல வருவேன். வந்தேன்னு சொன்னா உன்னை என்ன பண்ண தெரியுமா?
என்ன பண்ணும் என்ன?
நீ வந்து 89 car code CR4 1DX, இதுதான் உன்னுடைய அட்ரஸ்.
ஓ, அங்க இருக்கிறது.
அங்கே இருந்து நீ பஸ் 89 பஸ்ல எடுத்துக்கொண்டு 10 பஸ் ஸ்டாப் தாண்டி இந்த கடைக்கு வருவ. இந்த கடையிலேருந்து நீ இறங்கி பஸ் ஸ்டாப்லேருந்து இந்த கடைக்கு வரக்கு 10 நிமிஷம். அந்த 10 நிமிஷத்துல நான் முட்டை அசிட்ட வச்சு இந்த மூஞ்சியிலேயே அடிப்பேன். என்ன கேளுக்குது? இல்ல கார்ல தான் வருவேன்னு சொன்னா நீ கார்ல இருந்து 12 சிக்னல் டிராபிக் சிக்னல் தாண்டி இந்த கடைக்கு வருவேன். காரை இந்த கடைக்கு பின்னால விட்டுட்டு வாரக்கு 3 நிமிஷம் ஆகும். அப்ப நான் என்ன செய்வேன் தெரியுமோ? ஒரு கோடாலி எடுத்து இந்த கைவிரலை பிடிச்சு கார் பொன்னட்ல வச்சு ஒரே கொத்து, 4 விரலும் துண்டாகும். நான் பொலிசுக்கு போறது முக்கியமோ, முட்டையால் அசிட்டு அடி பண்றது முக்கியமா, இல்ல உந்த 4 விரலை நீ லூஸ் பண்றது முக்கியமான்றதை யோசிச்சுப்ப. இப்ப சொல்லு, நீ போலீஸ்க்கு அடிக்க போறியா?
முதலாளி, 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 இந்த அளவு பார்த்தாலும் யாரோட ஒன்றோட கடலை போட்டு இருக்கு. இந்த பிரச்சனை சரியா நிக்குது. முதலாளி வாயா வெளியால. ஐயோ முதலாளி, நீங்க என்ன செய்றீங்க?
நீயாச்சும் பரவாயில்ல, முட்டை அடியும் உன் கைவிரலும் தான் போகும். நான் அவன்கிட்ட மாட்டினோ என்ன தலையே போயிரும்டா.
ஏன் முதலாளி?
அடே அவன் எந்த வீட்டுக்கு பக்கத்துலாண்டா இருக்கிறான்.
ஓ, நீங்க ரெண்டு பேரும் நேபர்ஸா?
நெய்பர்ஸ் இல்லடா, அவன் பெரிய ரவுடிடா. இந்த ரெண்டையும் அவன்கிட்ட கொடுத்து மரியாதையா கடையை விட்டு அவனை வெளியே அனுப்பி வைடா.
இதையும் கொடுக்குறதா அவனுக்கிட்ட?
ஓ
இந்தாங்க முதலாளி கொடுக்க சொன்னார் உங்கள்கிட்ட.
I will be back.
பெறணும். ஏன்னா நீங்க முதல் 60 பவுன்ஸ் கடன், இப்ப இது ரெண்டுக்கும் 20 20 40 பவுன்ஸ், மொத்தம் நீங்க இந்த கடைக்கு 100 பவுன்ஸ் கடன். ஓகே,
வாடா இங்க.
என்ன பிரச்சனை இப்ப உங்களுக்கு?
ரெண்டு போத்துல கொடுத்துட்டு போச்சேன்னா பிறேண்டா அவன்கிட்ட காசு கேட்டுக்கொண்டுக்கிறேன்.
அவன் மொத்தம் 100 பவுன்ஸ் தரணும் இப்ப எங்களுக்கு.
அடி செருப்பான செருப்பி. ஐயா நீங்க போங்க ஐயா. என்ன
ஏன் முதலாளி இப்படி இப்படி இருக்கிறீங்க நீங்கள்?
அடே, நான் வட்டிக்கு வேண்டி கடை போட்டதுதானே உனக்கு தெரியும்.
ஓ,
அந்த வட்டி யார்கிட்ட வேணும்னு தெரியுமுடா?
அதை சொல்லவே இல்லை நீங்க எனக்கு.
அந்த வட்டிக்காரனே அவன் தான்டா.
இவனா?
ஓமடா.
அப்ப இந்த கடை முதலாளி அவனு சொல்லுங்க நீங்கள். எப்படிங்க சும்மா கிடையாது.
என்னடா?
கூட்டுங்க முதல். நான் உங்களுக்குள்ள வேலை செஞ்சேன் பாத்தீங்க. ஒரு நாள் முதலாளி யாரோ வேலை செஞ்சது நான் யாருக்கு?
என்ன சொல்லுவேன் என் உள்ளம் தாங்கல, மெத்த வாங்குனேன் தூக்கத்தை வாங்கல. என்ன சொல்லுவேன் என் உள்ளம் தாங்கல, மெத்த வாங்குனேன் தூக்கத்தை வாங்கல. என்ன சொல்லுவேன் என் உள்ளம் தாங்கல, மெத்த வாங்குனேன் தூக்கத்தை வாங்கல.